அவர் இலக்கு அது.
இவ்வாறான வரி விதிப்புகள் உடனடியாக ஏதேனும் தாக்கத்தை செலுத்தி விடுமா?
இப்பொழுது சொல்றார்கள், சீனா வந்து உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகுதான் மிகப்பெரிய எழுச்சியை கண்டது என்று சொன்னால் சீனர்கள் கடுமையாக போராடி தொழில் செய்து ஏற்றுமதியை பெருக்கி சேர்க்கிறார்கள். இப்ப அமெரிக்கா இவ்வளவு வரி விதிக்குமா இருந்தால்
என் எண்பதுகளின் பிற்பகுதியில் ஒரு சாதாரண ஒரு சைக்கிள் இருந்தால் அவர்தான் பெரிய பணக்காரர், அவருக்கு தான் பொன் கொடுப்பார்களாம். ஒரு தொலைக்காட்சி பெட்டி இருந்தால் அவர்தான் அந்த ஒரு வசதியான குடும்பத்தைச் சேர்ந்த அடையாளம் காணப்பட்டிருக்கிறார் சீனா.
இன்று இன்று பல்கலைக்கழகங்களில் எல்லாம் பேராசிரியர் எல்லாம் பென்ஸ் கார்லாம் வருகிறார்கள், பிஎம்டபிள்யூலாம் வருகிறார்கள்.
ம் ம்
அந்த அளவுக்கு அவருடைய செல்வ செழிப்பு அங்கே அங்கே சீனாவில் காணப்படுது. அது அறுபதாம் ஆண்டில் பல்கலைக்கழகம்லாம் நாலு வருஷத்துக்கு பூட்டப்பட்டது. எல்லாரும் அரசாங்கம் சொல்லிவிட்டது, எல்லா பேராசிரியர்களும் போய் கிராமப்புறங்களில் விவசாயம் செய்யுங்கள் என்று.
ம்.
அதெல்லாம் சீனாவில் நடந்தது. ஆகவே இந்த அபரிமிதமான வளர்ச்சியை சீனா அடைந்தது வர்த்தகத்தினூடாக. அப்ப இன்று வர்த்தகம் பாதிக்கப்பட்டு அமெரிக்காவுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஏற்றுமதி செய்ய முடியாத கட்டத்துக்கு வந்தால் சீனாவில் என்ன நடக்கும்? தொழிற்சாலைகள் எல்லாம் உற்பத்திகள் முடங்கி வேலையின்மை ஏற்பட்டால் பிரச்சனை ஏற்படும். ஆகவே சீனாவும் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தைக்கு போய்
ஆனால் சீனா அப்படி நடந்து கொண்டதாக தெரியவில்லை. நீ அடித்தால் நான் அடிக்கிறேன், நான் நீ அடித்தால் நான் அடிக்கிறேன் என்பதால் தான் முப்பத்தி நான்கு ஐம்பதானது, திருப்ப நூறானது, நூற்று இருபத்தைந்து, இப்போ நூற்று நாற்பத்தைந்து வரை இருவருக்கிடையிலான அந்த மோதல் போக்கு அப்படித்தான் அதிகரித்து
ஆனால் பின்விளைவு அதுதான் நான் சொல்லுகிறேன். இப்ப இதுல பின்விளைவு அப்ப அமெரிக்க மக்கள் என்ன மாதிரி இதை கையாள போறார் என்பதுதான் நம்முடைய எதிர்காலம் தங்கி இருக்குது. இந்த பாதிப்ப மலிவான பொருட்கள் நீங்கள் வரி விதிக்க வேணாம், மலிவான பொருட்கள் எங்களுக்கு வேணும் என்று அமெரிக்க மக்கள் முடிவெடுத்தால்
சீன பொருட்கள் தான் வேண்டும் என்கிற ஒரு மனநிலைக்கு வந்து ம். ஆனால் சீனா அப்படி ஒரு முடிவுக்கு வருவதாக இருந்தாலும் பேராசிரியர்களே, சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை இருக்க வேண்டுமே, பொருளாதார தன்னம்பிக்கை ஒன்று இருக்க வேண்டுமே.
ஓ இப்ப ஆனா அது எவ்வளவு தூரத்துக்கு இது போக போகுது.
இல்லாமல் அப்படி செய்ய முடியாது அல்லவா?
நான் நான் சொல்வது அடுத்த கட்டத்துக்கு. இப்ப தற்செயலா பொருட்கள்லாம் தேங்கி வேலையின்மை பிரச்சனை,
ஆஹா. இல்லை, ஈகோ பிரச்சனையில் செய்கிறார்களா அல்லது பொருளாதாரம் நல்ல நிலையில் இருக்கிறது, அமெரிக்கா என்ன செய்தாலும் ஈடு கொடுக்க முடியும், நாம் பதிலுக்கு வரி விதிப்போம் என்கிற ஒரு மனப்போக்கில் செய்ய தெரியவில்லை.
அதான் அதான் அது காலம் போல் சொல்லும். இப்ப இது அமெரிக்காவுடன் சீனாவும் அமெரிக்காவும் ஒரு உடன்படிக்கைக்கு வராமல் இப்ப சொல்றாங்க தங்கத்தின் விலை மிக மோசமாக அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. சிலருடைய கணிப்பிடும்படி சில வேளை அமெரிக்காவுடன் சீனாவும் ரெண்டு நாடுகளும் விட்டுக் கொடுத்து ஒரு உடன்படிக்கைக்கு வந்தால் தங்கத்தின் விலை கீழே கீழே வரும், வளமைக்கு வர வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் நான் சொல்லுவது போல இரண்டாம் உலக யுத்தம் எப்படி ஆரம்பித்தது? ஆஸ்திரிய இளவரசனை யாரோ கொலை செய்து விட்டார்கள்.
அது ஒரு காரணம் தானே சும்மா சொன்னாங்க.
இன்றைக்கு வரைக்கும் தெரியாத அவரை யாரோ கொலை செய்தது.
ம்.
ஆகவே அந்த யுத்தம் ஆரம்பிச்சதுக்குரிய காரணம் என்ன? ஆகவே யார்ட்ட கையிலும் எதுவுமே இல்லை. ஆகவே ஐரோப்பிய ஒன்றியம் இப்ப ரஷ்யாவோட மிகப்பெரிய பிரச்சனை நிற்குது, யுக்ரைன் பிரச்சனையா இருக்கின்றது. எங்கே எங்கேயாவது பொறி தட்டுமா? சீனா எந்த நேரமும் தாய்வான ஆக்கிரமிக்கலாம் என்ற கதை இருக்குது. அப்ப இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை, ஈரான் அமெரிக்கா பிரச்சனை எப்படி போகும் யாருக்குமே தெரியாது. ஆகவே உலகம் ஒரு கொதி நிலையில் இருக்கின்றது. பலர் சொல்லுகிறார்கள் ரெண்டாயிரத்தி முப்பது பிறகுதான் உலகத்தில் ஒரு அமைதி வரும். அப்ப என்ன எங்களுக்கு அஞ்சு வருஷம் இருக்கின்றது. அது வரைக்கும் உலகம் ஒரு கொதி நிலையில் இருக்க போகுது. இதுல யார் வெற்றி பெற போகுது? சீனா வெற்றி பெற போகுதா? அமெரிக்கா வெற்றி போகுதா? இலங்கை வெற்றி பெற போகின்றதா? இந்தியா வெற்றி பெற போகின்றதானதை காலம் தான் சொல்லும்.